பட்டியல் வெளியேற்றம் எந்த அளவுக்கு சாத்தியம்?
பட்டியல் வெளியேற்றம் வந்து
அதை வந்து அவங்களுக்கு நல்லதா முடியுமா இல்லை கெட்டதா முடியுமா?
அது அந்த சமூகம் தான் முடிவு பண்ணணும். ஒவ்வொரு சமூகத்துக்கும் தங்களோட கோரிக்கையை சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது. கிறிஸ்தாஸ் காந்தி போன்றவங்க வந்து மாறுபட்ட கருத்தையும் சொல்கிறாங்க. பட் மெஜாரிட்டி கம்யூனிட்டி பீப்புள் வந்து பட்டியல் வெளியேற்றுக்கு தான் நான் பழகின வரையில் எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் எல்லாமே அதைத்தான் பேசுகிறாங்க. அப்போ மெஜாரிட்டி அந்த கம்யூனிட்டியில் பட்டியல் வெளியேற்றுக்கு ஆதரவு இருக்குங்கிற மாதிரி தான் நம்ம பொருள் கொள்ளணும். பட் அதை இவங்க செயல்படுத்தக்கூடிய அளவுக்கு மக்களை திரட்டி மாநாடுகள் போட்டு அரசை வற்புறுத்தி அதை முன்னெடுத்து கொண்டு போகக்கூடியதை அந்த பட்டியல் வெளியேற்ற குழுவினர் தான் செய்யணும். இப்போ பாஜக அதுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க. பட்டியல் வெளியேற்றத்துக்கு அண்ணாமலை பேசியிருக்கிறார், நாம் தமிழர் சீமான் பேசியிருக்காப்புல. ரெண்டு அரசியல் கட்சிகள் வந்து பட்டியல் வெளியேற்றத்துக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை அரசியல் அரங்கத்துக்குள்ளே அந்த கம்யூனிட்டிக்கு பட்டியல் வெளியேற்றத்துக்கு வந்து ஆதரவு அந்த கம்யூனிட்டிக்குள்ளே அதிகம் இருக்குன்னு தமிழ் தேசிய இயக்கமும் இந்துத்துவ இயக்கமும் வந்து அதை முன்னெடுக்கிறாங்க. மற்ற திமுக அண்ணா திமுகவும் அதை முன்னெடுத்துட்டு வரும்போது அரசியல் கட்சிகள்கிட்ட ஒருமித்த கருத்துக்கள்.
திமுக அதிமுக அது வரைக்கும் எதுவும் பேசலை அது குறித்து.
ஏன்னா திமுக அதிமுக எதுவும் பேசலன்னு சொன்னால் அவங்க வந்து பெரியார், சமூக நீதி, நாங்கள் தான் இவங்களை வாழ வச்சோம், நாங்கள் தான் இது அந்த புள்ளிக்குள்ளே வந்து அவங்க பேசுவாங்க போது இடஒதுக்கீட்டின் பணனால் தான் இவங்க வளர்ந்தாங்கங்கிற மாதிரி அந்த ஒரு கருத்தை வந்து அவங்க தலைவர்களாலும் கூட அதோட கருத்து உருவாக்கிகள், கருத்து ஒப்பீனியன் கிரியேட்டர்ஸ் வந்து அதைத்தான் அவங்க பேசுவாங்கன்னு சொல்லும்போது அவங்க பட்டியல் வெளியேற்றத்துக்கு எதிராட்டே ஆரம்பத்தில் வந்து இருந்தாங்க.
இடஒதுக்கீடை கொண்டு வந்து நாங்கள் தான்.
இப்போ பட்டியல் வெளியேற்றுக்கு எதிராக பேசுனா மக்கள் மத்தியில் கோபத்துக்கு ஆளாக நேருங்க. பட்டியல் வெளியேற்றத்துக்கு எதிராக யாருமே இப்போ பேசுகிறது நான் கவனிக்கல. கிறிஸ்தாஸ் காந்தின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் இப்போ எனக்கு அவர் பற்றிய பதிவுகள் எனக்கு இப்போ இன்னும் பெருசாக கிடைக்கல. அவர் மட்டும் முன்னாடி ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி அதுக்கான எதிர்கருத்துக்களை சொல்லிட்டு இருப்பார். ஓகே, அன்வர் பாலசிங்கன்னு ஒரு தம்பியும் எதிர்கருத்தை அதில் சொல்லுவார். பட் வாஸ்ட் மெஜாரிட்டி வந்து பட்டியல் வெளியேற்றம் வேணுங்கிற கருத்து தான் அந்த சமூக மக்கள் மத்திக்குள்ளே இருக்குது. ஸோ அரசியல் கட்சிகள் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தங்கள் நடவடிக்கை எடுப்பாங்க. அதுக்கு பப்ளிக் ஒப்பீனியன் இவங்க வந்து திரட்டணும். பட்டியல் வெளியேற்றத்தை ஆதரிச்சாதான் இந்த கம்யூனிட்டி மக்கள் வாக்கு நம்ம கிடைக்க முடியுங்கிற நிர்பந்தம் அரசியல் கட்சிகளுக்கு வரும்போது நிச்சயமாக அதற்கான வேலைகளை அவங்க செய்ய ஆரம்பிப்பாங்க. ஸோ பட்டியல் வெளியேற்றம்ங்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கையும் தன்னெழுச்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு கோரிக்கையாட்டு அவங்க கருதுறாங்க. அதற்கான காலமும் நேரமும் வந்து கனிவதற்கு வந்து சற்று அவங்களுக்கு கால தாமதம் ஆகுதுங்கிறது நமக்கு கண்ணெதிர தெரியுது. நம்ம அதில் நம்ம யாருக்கும் நம்ம ஃபால்ஸ் ஸ்கோப்போ தவறான புள்ளி இதையோ யாருக்கும் நம்ம கொடுக்கக்கூடாது. அது நியாயம்.
நிறைய ப்ராசஸ் இருக்குது.
நிறைய ப்ராசஸ் இருக்குது. நம்ம வந்து நியாயத்துக்கு புறம்பாட்டை உண்மைக்கு புறம்பாட்டை யாரையும் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. பட் ப்ராசஸ் இருக்குது. அவங்கள்ட்ட ஒரு ஆதரவு வளையமும் அவர்கள்ட்ட ஒரு வேகமும் அந்த மக்கள் மத்திக்குள்ளே கடுமையாக இருக்குது. நம்மள்ட்ட எப்போ சார் பட்டியல் வெளியேற்றம் கிடைக்கணும் தான் நம்மகிட்ட கேட்குறாங்க சகோதரர்கள். ஸோ அவங்க பட்டியல் வெளியேற்றத்தை நோக்கி நகர்றாங்க. அதுக்கு இளைஞர்கள் மத்தியில் பெரிய ஆதரவு கிடைச்சிருக்குது. அவங்க வந்து ஷெட்யூல் காஸ்ட்டுங்கிறது வந்து ஒரு தங்களுக்கு ஒரு நுகத்தடிங்கிற மாதிரி கழுத்தில் கல்லை கட்டி விட்டுட்டு ஓட்டப்பந்தயத்துக்கு ஓடுன்னு சொன்ன மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஐயா தாணுலிங்க நாடார் கூட சொல்லுவார் என்கிட்ட இந்து முன்னணி காலகட்டங்களில் அவர்கிட்ட நான் சும்மா ஃப்ரீயாக இருந்து பேசிகிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு சமூகங்களை பற்றி சொல்லும்போது அவங்கள உயர்வாக அவங்கள சொல்லிக்கிட்டு நம்ம விவசாய ஜாதி, பசுவெல்லாம் தெய்வமாக வணங்கக்கூடிய ஜாதிங்கெல்லாம் சொல்லிக்கிட்டு அவங்கெல்லாம் எஸ்சி லிஸ்ட்டில் இல்லைன்னா இங்கே உள்ள மாவட்ட செயலாளர் முக்குலத்தோர் மாதிரி அவங்களும் அவங்களுக்கு 4 மாவட்ட செயலாளர்னா இவங்களும் 3 மாவட்ட செயலாளர், அரசியல் பெரிய ஆளுங்கட்சி எதிர்கட்சியில் இவங்களும் வந்திருப்பாங்க, ஒன்றிய செயலாளர் மாவட்ட செயலாளர்லாம் வந்திருப்பாங்க. மாவட்ட செயலாளருங்க அதை சொல்ல தலைவர்னார், மீன் பண்ணது மாவட்ட செயலாளரை தான் மீன் பண்ணார். அந்த பிரைமரி டிஸ்ட்ரிக்ட் ஒரு பார்ட்டியில் உள்ள டிஸ்ட்ரிக்ட் போஸ்டெல்லாம் அவங்க வந்திருப்பாங்க, அந்த கருத்தை சொன்னார். அதே மாதிரி எம்சி பாலன் அதிமுக அவைத்தலைவராக இருந்த அண்ணன் மகன் எம்சிடி அருணகிரி என் நண்பர், அவரும் ராமநாதபுரம் இந்த மாங்கோட்டங்களை ஆய்வு செய்ததில் வந்து அவங்க எஸ்சி லிஸ்ட்டில் இல்லைன்னா ஒன்றிய செயலாளர் அந்த மாதிரிப்பட்ட local leaders, Karuppasamy Pandian local லீடராக இருக்கிறவர், இந்த மாதிரி தாமரைக்கனி ஒரு லோக்கல் லீடராக இருக்கிறது, இந்த மாதிரிலாம் KK sir local leader மாதிரி இவங்க அந்த கம்யூனிட்டிலே நிறைய லோக்கல் லீடர்ஸு பவர்ஃபுல்லாக மாவட்டத்துக்குள்ள ஒரு வெரி வெரி பவர்ஃபுல்லான ஒரு அரசியல்வாதியாட்டம் வந்து நிறைய பேர் வந்திருப்பாங்க. அந்த ஷெட்யூல் காஸ்ட்டுங்கிறனால அதில் அந்த அக்செப்டன்ஸ் அவங்களுக்கு இல்லைங்கிற கருத்தை அந்த தம்பியும், அந்த தம்பியில் என்னோட நண்பர் அவரும் வந்து அதை பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஸோ அவங்களும் வந்து அந்த ஆஸ்பிரேஷன்ஸ் அவங்களுக்கு இருக்குது. நம்ம எஸ்சி லிஸ்ட்டில் இல்லைன்னா நம்ம ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், பவர்ஃபுல் ஆளுங்கட்சியோட பவர்ஃபுல் மாவட்ட செயலாளர், பவர்ஃபுல் மினிஸ்டர், இந்த மாதிரி நம்ம வந்திருக்க முடியுங்கிற ஒரு எண்ண ஓட்டங்கள் அவங்களுக்கு இருக்குது. இன்னும் அவங்களுக்கு சமூக ரீதியாக அது ஒரு அக்செப்டன்ஸும் கூடுதலாக கிடைக்குங்கிறது அவங்க பார்வை. நம்ம அதைத்தான் நாம் பதிவு பண்ணுறோம். பட் அதற்கு வந்து அவங்க இன்னும் தங்களை ஆர்கனைஸ் பண்ணி மத்திய மாநில அரசுக்கு எதிராக அழுத்தங்கள் கொடுத்து அதில் வெற்றி பெறதுக்கு வந்து கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். அந்த கம்யூனிட்டி மத்தியில், இளைஞர்கள் மத்தியில் அதற்கான ஆதரவு வளையம் இருக்குது. இப்போ நான் வந்து அவங்க தான் முடிவு பண்ணணும். பட் நம்ம ஆதரவு வளையம் இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம், அதை செய்கிறோம். அதை வந்து அவங்க மேனிஃபெஸ்ட் பண்ணி அரசியல் அரங்கத்துக்குள்ளே நிரூபித்து போகும்போது அவங்களோட கோரிக்கை எதிர்காலத்தில் நிறைவேறும். கொஞ்சம் காலங்கள் ஆகலாம், பட் அது நிறைவேறும் நான் கருதுறேன்.
தொடர்ந்து பேசுவோம் சார். பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி தம்பி.